வணக்கம். சொல்லாய்வுல இன்னைக்கு பார்க்க போற சொற்கள் தமிழ் சொற்கள் தான். அதாவது எதுக்காக தமிழ் சொற்களை காட்டுறேன் அப்படின்னா, ஐயா பார்த்திபன் அவர் வந்து காணொலியை பார்த்துட்டு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. என்னன்னா, தமிழ் சொற்களுடைய மூலத்தை முதல்ல காட்டுங்க. அதாவது தமிழ் சொற்களை கலைச்சி பிறமொழி சொற்களை காட்டுறேன் இல்லைங்களா? அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, என் வேண்டுகோள் என்னவெனில், முதலில் தமிழ் சொற்களின் மூலத்தை வேரை விளக்குங்கள், பின் பிற மொழியோடு ஒப்பிடுங்கள். நம் மொழி சொற்களை புரிந்து கொள்ளாது நேரடியாக பிற மொழியின் ஒலிப்புடன் ஒப்பிடல் ஏற்புடையதல்ல அப்படின்னு போட்டிருக்காரு. அதனால இன்னைக்கு தமிழ் சொற்கள் அதுக்கான மூலம் வேற என்ன, தமிழ் சொற்களுடைய அதை நான் விளக்க போறேன் இன்னைக்கு. அதான் இந்த சொற்களுக்கு முதல்ல தமிழ்ல வேற காட்டுன்னு கேட்டிருக்காரு. அதாவது இப்போ ஒரு சொல் இருக்குன்னா, இப்போ மரகதம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. மரகதம்ன்ற சொல்ல அதை திரிச்சு ஆங்கிலமா பிற மொழியா நான் காட்டிடுறேன். ஆனா அவர் கேட்கறது என்னன்னா, முதல்ல மரகதம், இப்போ மரகதம் அப்படின்ற சொல் வந்து அது வடமொழி சொல்லு, சமஸ்கிருதத்துல இருந்து வந்தது. தாவரம் அப்படின்னா அது சமஸ்கிருதம் இப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா? அவர் கேட்கறதும் சரிதான். அதாவது முதல்ல இந்த சொல் இப்போ மரகதம் அப்படின்னு இருக்கு. மரகதத்துல இருந்து திருச்சி எமரல்டு அப்படின்ற சொல்ல நான் காட்டிடுறேன். அவர் கேட்கறது என்னன்னா, முதல்ல மரகதம் அந்த சொல் எப்படி வந்தது அப்படின்னு கேட்கிறார். இந்த சொற்களுக்கு வந்து இப்போ இன்னைக்கு என்னென்ன சொற்கள் பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த காடு, அடவி, காடு, கான், வனம், ஆரண்யம், செடி, மரம், மரகதம், தாவரம், பசலை, கீரை, இந்த சொற்கள் எல்லாம் பார்க்க போறோம். முதல்ல உங்களுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா, இந்த சொற்கள் எல்லாம் வந்து பெயர் சொற்கள், காரணத்தோட தான் உருவாக்கியிருக்காங்க. ஆனா இந்த சொற்கள் எல்லாம் வந்து பகாபத சொற்கள். இதை நம்ம பகுத்து பொருள் சொல்லக்கூடாது, அதுக்கு பொருள் கிடையாது. இந்த சொற்களுக்கு நேரா நம்ம பகுத்தோம்னா பொருள் வராது, தப்பு தப்பா தான் வரும். இப்படிப்பட்ட ஆய்வால தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விடை கிடைக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமா யூகிச்சு அதுக்கு பொருள் சொல்றாங்க. ஆனா இந்த சொற்கள் வந்து அப்படி உருவாக்கல. இப்போ சுரைக்காய், பாகற்காய், அவரைக்காய், துவரை, இப்ப சீதா பழம், சீதான்னு இருக்கு. இப்ப சீதான்றதுக்கு நேரடியாக பொருள் கிடையாது. பயிறு, பீர்க்கன், இப்படியெல்லாம் பேர் வச்சிருக்காங்க இல்லைங்களா?
இதெல்லாம் வந்து நிறத்தின் காரணமாக உருவாக்கப்பட்ட சொற்கள். ஒரு ஒளி, இதுக்கு நேரடியா அந்த காரண பொருள் வந்து மறைஞ்சிருக்கும். அதாவது பெரும்பாலும் நிறத்தின் காரணமா பெயர் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இப்ப வாழை, பூசணி, பழா, மா, ஆரஞ்சு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நிறத்தின் காரணமா, விலங்குகளுக்கும் நிறத்தின் காரணமா பெயர் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. பழத்துக்கும் அதே மாதிரி உருவாக்கியிருப்பாங்க. இந்த காய்கறிகள் இதுக்கும் அந்த மாதிரி உருவாக்கியிருப்பாங்க. அதனால இந்த சொற்களுக்கெல்லாம் வந்து நேரடியா பொருள் இல்லை, அது ஒரு பெயர் சொல். ஒரு காயை பார்த்து அதுக்கு ஒரு பெயர் நமக்கு சொல்லி கொடுத்துருவாங்க, அந்த பெயர்ல நம்ம அழைக்கிறோம் அதை. சரிங்களா? சில சொற்கள் வந்து உருவத்தின் அந்த தோற்றம் அதன் காரணமா உருவாக்கியிருப்பாங்க. இப்போ மல்லிகைன்னு இருக்குன்னு வச்சுங்களேன், மல்லிகை வந்து வெண்மை நிறத்தின் காரணமா உருவான ஒரு சொல்லு. இப்போ அதே போல இன்னொரு பூவுக்கு பெயர் வைக்கணும்னா இந்த பெயர் சொல்லியே கொண்டு போய் அதுக்கு இப்போ மல்லி, வாடாத ஒரு மல்லி பூ இருக்கும், வாடாத பூ, இது நிறத்தின் காரணமா வச்சிருக்காங்க. அந்த பூ வந்து வாடாம இருக்கும், அதனால வாடாமல்லி அப்படின்னு பேர் வச்சிருவாங்க. இப்போ வெண்டைக்காய், லேடி ஃபிங்கர் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு உவமை பெயர். பொம்பளை கை மாதிரி இருக்குது, பெண்டு கை மாதிரி இருக்குது, அதனால அதுக்கு பெண்டு கை உவமை பெயர். இந்த மாதிரி இப்போ கத்திரிக்கான்னு இருக்கு, அது வந்து முட்டை மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து உவமைப்படுத்தி சொல்றது, எக் பிளான்ட்னு சொல்றாங்க இல்லைங்களா? இது வந்து உவமைப்படுத்தி முட்டை மாதிரி இருக்குது. அதே போலதான் தமிழ்லையும் பேர் வச்சிருப்பாங்க. தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் ஒரே மாதிரி தான் பேர் வச்சிருப்பாங்க. பொருள் வந்து ஒன்னாதான் இருக்கும். இப்ப கத்திரி அப்படின்னா கத்திரிக்கு நேரடியா பொருள் இல்லை, சரிங்களா? இதே போலதான் இந்த பெயர் சொற்களுக்கு வந்து நேரடியா பொருள் இருக்காது, ஆனா காரணம் இருக்கும், பொருள் இருக்கும், அது மறைஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, பச்சை நிறத்தின் காரணமாக உருவாக்கப்பட்ட பெயர் சொற்கள். வெண்மை நிறத்தின் காரணமா, கருமை, செம்மை, பசுமை, இந்த மாதிரி அந்த நிறத்தின் காரணமா உருவாக்கப்பட்ட பெயர் சொற்கள். இன்னைக்கு இந்த பச்சை நிறத்துல உருவாக்கி இருக்கிற பெயர் சொற்களை நான் விளக்குறேன். இது தமிழ் சொற்களுக்கான மூல சொல். எல்லாமே வினை வேர்ல இருந்து கூட்டி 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 அந்த மாதிரி வராது. நேரடியா ஒரு மூலத்துல இருந்து சொற்களை கலைச்சி உருவாக்கியிருப்பாங்க. இந்த சொற்கள்லாம் இன்னைக்கு எப்படி இன்னும் விளக்க போறாங்க, கவனிச்சு பாருங்க. இந்த சொற்களை பார்த்தீங்கன்னா இப்ப பசலை, கீரை, இதெல்லாம் வந்து நேரடியா பொருள் இருக்காது.
பாருங்க, இப்ப வெண்மை, வெண்மை இந்த நிறத்தின் காரணமா இந்த சொல்லிலிருந்து கலைச்சி கலை சொற்களை உருவாக்குறது. அதே போல கருமை, அதே போல செம்மை. இப்ப செவ்வாய் அப்படின்னு வச்சுங்களேன், இது வந்து செம்மை, இதுதான் மூல சொல் இதுக்கு செம்மை. இந்த செம்மை இப்படி எழுதிட்டு வகர மகர திரிவாக்கிட்டு மகரத்தை வகரமாக்கிட்டோம் என்ன செவ்வாய் அப்படின்னு ஆயிரும். செம்மை சிவப்பு நிறம், சிவந்த கோல், ரெட் பிளான்ட்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது செவ்வாய். இப்ப அடுத்ததான் அடவி, காட்டுக்கு வந்து அடவின்னு சொல்றோம். இந்த அடவின்ற சொல்ல எப்படி உருவாக்கி இருக்காங்கன்னு பாருங்க. மூல சொல் பார்த்தீங்கன்னா பசுமை, பசுமை, பசுமை. இதுல சகர டகர திரிபு, உகர அகர திரிபு, மகர வகர திரிபு. இப்படி திரிச்சிட்டு ADAWI, ADAWI, இது ஒரே சொல்லாவே வந்துருது, நான் ரெண்டா பிரிச்சிருக்கேன். ADA Adavi, Adavi அப்படின்னா காடு. இதுக்கான இந்த மூலச்சொல் பார்த்தீங்கன்னா பசுமை. இதுக்கு நேரடியா பொருள் இல்லை. அடுத்ததா இப்ப நம்ம செடி, இப்ப செடி கொடி இந்த மாதிரி எல்லாம் பேர் வச்சிருக்காங்க இல்லைங்களா, இது எல்லாமே வந்து பச்சை, பசுமை, பச்சை நிறம் இந்த சொற்கள்ல இருந்து கலைச்சு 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 பெயர் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இப்ப பாருங்க, இப்ப செடின்னு சொல்றோம், அதுக்கு மூல சொல் என்னன்னு பாத்தீங்கன்னா பச்சை, பாயிச்சை. இதை சகரத்தை டகரமாக்கிட்டோம்னா செ டி செடின்னு வரும். இப்ப இது கன்னடமா மாத்தணும் அப்படின்னா கி டா, இப்படி சி கி மாத்தி இதை டியா மாத்திட்டோம்னா கிடா அப்படின்னு வரும். நம்ம தமிழ்ல செடி அப்படின்னா கன்னடத்துல கிடா. அடுத்ததா காடு. இந்த காடுன்ற சொல்ல பாருங்க, இதுக்கும் மூல சொல் வந்து பசுமை தான். பசுமை, பசுமை. இது பகர ககர திரிவு. வாணிபம், வாணிகம். இதுல பகரம் வந்து பி வந்து சியா மாறிடும். சகர டகர திரிபு சிஏடியு காடு. காடுன்றது ஒரு பெயர் சொல்லு, மரங்கள் அடர்ந்த நிலப்பகுதிக்கு காடுன்னு சொல்றோம். இந்த காடுன்ற பெயர் சொல் எப்படி உருவானதுன்னா நிறத்தின் காரணமா, பசுமை தான் அதுக்கான மூல சொல். அடுத்ததா கான், கான்னாலும் காடு தான், இதுவும் அதே மூல சொல்லு தான் பசுமை, பசுமை, பசுமை. இதுல மகரத்தை நகரமாக்கிட்டு CAN Khan, Khan, கானுக்கு மூல சொல்லு பசுமை. அடுத்ததா வனம், இதுக்கும் மூல சொல் பாத்தீங்கன்னா அந்த பசுமை தான், பச்சை நிறம் தான், பசுமை, பசுமை. இது பகர நகர திரிபு, இது சகர வகர திரிபு, அதாவது சிகப்பு சிவப்பு அந்த அடிப்படையில இப்படி மாத்திட்டு, இது உகர அகர திரிபு இப்படி மாத்திட்டு VA வா NA நா இம் இப்படி கூட்டி எழுதணும்னா வனம் அப்படின்னு வரும். இப்ப அடுத்ததான் இந்த வனம்ன்ற மூல சொல்ல வச்சுட்டு அல்லது பச்சை நிறம் இதை மூலமா கொண்டு ஆரண்யம் பாருங்க, இப்படி வகர ரகர திரிவு இப்படி மாத்திட்டு இந்த இம் இம் இஎம் எம் இ ஐஎம் ஒய்இஎம் இந்த மெய்யெழுத்தை இப்படி எல்லாம் எழுதிக்கலாம். இப்படி எழுதிட்டு பாருங்க, AR AN YAM ஆரண்யம் அப்படின்னு வரும். ஆரண்யம்னா காடு. அடுத்ததான் இந்த மரகதம். மரகதம்னா என்ன? பச்சை கல்லு. பச்சை கல்லு பச்சை நிறத்துல இருக்கிறதால கலைச்சொற்களை இப்படிதான் உருவாக்குறது. என்ன நிறத்தில் இருக்கோ, நீளமா இருந்தா நீலக்கல்லு, பச்சையா இருந்தா பச்சை கல்லு, அப்படி அந்த அடிப்படையில் உருவாக்கியிருப்பாங்க. பாருங்க, இப்போ பச்சை நிறம், கீரை என்ன, கீரைன்றது ஒரு பெயர் சொல்லு. இந்த கீரை வந்து எப்படி உருவாக்கியிருப்பாங்கன்னா பச்சை நிறம், கீரை. இதுல பார்த்தா நீங்களே கண்டுபிடிக்கலாம் கீரை. அதே போலதான் ப ச இந்த ரகரத்தை லகரமாக்கிட்டோம்னா பசலை, அது ஒரு பெயர் சொல்லு. அந்த கீரைக்கு பெயர் சொல்லு. அதுக்கு மூல சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம், அதான் மூல சொல். அடுத்ததான் இந்த மரகதம் பார்த்தீங்கன்னா பாருங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க பாருங்க, பச்சை நிறம் இப்படி எழுதிட்டு சகர டகர திரிபு, நகர மகர திரிபு இப்படி திரிச்சுட்டு இப்படி எடுத்துக்கணும். MARA மர, CA கா, TA தா, இம் இந்த எண்களின் வரிசைப்படி கூட்டி எழுதுனா மரகதம் அப்படின்னு வரும். மரகதம்ன்றது தமிழ் சொல். இந்த சொல்லு தான் பிற மொழிகளுக்கு போயிரும், போயிருக்கும். தாய்லாந்து மொழி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படிதான் போயிருக்கும். இதெல்லாம் சமஸ்கிருத சொற்கள் கிடையாது, தூய தமிழ் சொற்கள் இதெல்லாம். சரிங்களா? மரகதம். இப்ப இந்த மரகதம்ன்ற சொல்ல திரிச்சு தான் எமரல்டு அப்படின்னு ஆங்கிலத்துல உருவாக்கியிருக்காங்க. பாருங்க, ம மே ர ரே ச டா ட லா இப்படி திரிச்சுட்டு EM ER ER ALD இந்த எண்களின் வரிசைப்படி கூட்டி எழுதணும்னா எமரல்டு அப்படின்னு வரும். இதுதான் ஐயா கேட்டிருந்தது. இப்ப தமிழ்ல இருந்து பிற சொற்களை காட்டுறதுக்கு முன்னாடி தமிழ்ல வந்து எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு இப்படிதான் உருவாக்கி இருக்கிறது. அடுத்ததா தாவரம். மரகதம் என்னது? மூல சொல் வந்து பச்சை நிறம். தாவரம்ன்றதும் நிறத்தின் காரணமா உருவான பெயர் சொல் தாவரம். அதுவும் பாருங்க, பச்சை நிறம் இப்படி எழுதிட்டு பகர வகர திரிபு, சகர டகர திரிபு இப்படி திரிச்சுட்டு இது இகர எகர அகர திரிபு இப்படி திரிச்சுட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். TAVARAM தாவரம்.
தாவரம்ன்றது பொது சொல்லு. அந்த பொது சொல் எப்படி உருவாக்கியிருக்காங்க? மூலம் அது காரணமா நிறத்தின் காரணமா உருவாக்கியிருக்காங்க. அதுல இருந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்ன்றது வரும். பி இதை ரகரத்தை லகரமா மாத்திட்டோம்னா PLANT இப்படி கூட்டி எழுதோம்னா பிளான்ட்னு வரும். நம்ம தாவரன்றதுக்கு மூல சொல்லும் பச்சை நிறம் தான், பிளான்ட்ன்ற சொல்லுக்கு மூல சொல்லும் அந்த பச்சை நிறம் தான். இதெல்லாம் வந்து இந்த பச்சை நிறத்தின் காரணமா உருவாக்கப்பட்ட பெயர் சொற்கள். இதெல்லாம் பகாபத சொற்கள். இந்த சொற்களுக்கு நேரடிய பொருள் இல்லை, பொருள் வந்து மறைஞ்சிருக்கும். இந்த தாவரத்திலிருந்து தான் இந்த வகரத்தை மகரமாக்கிட்டோம்னா மரம் அப்படின்ற சொல்ல உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு இந்த சொற்கள் எல்லாம் வந்து குறிப்பா இது ஒரு அடிப்படையா ஒரு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறது. வேற செடி கொடிகளுக்கு வந்து இப்படிதான் பெயர் சூட்டியிருப்பாங்க. நிறத்தின் காரணமா தான் பெயர் சூட்டி, மஞ்சள் நிறத்தின் காரணமா, சிவப்பு நிறத்தின் காரணமா, பச்சை நிறத்தின் காரணமா, இப்படி அந்த நிறங்களின் காரணமா பெயர் சொற்களை உருவாக்கியிருப்பாங்க. இன்னைக்கு விளக்கின இந்த சொற்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு தெளிவா விளங்கியிருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.